வணக்கம் அன்பான சகோதர சகோதரிகளே. இதிகாச வேதங்கள் எனப்படுவது முக்கியமாக இரு பெரிய இதிகாசங்களை, இராமாயணம் மற்றும் மகாபாரதம், குறிக்கின்றன. இவை வேதங்களுக்குப் பிறகு வந்தவை என்றாலும் அதேளவுக்கு புனிதமானவையாகவும் ஆன்மீக வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் கருதப்படுகின்றன. 1. இராமாயணம். இது வால்மீகி முனிவர் எழுதியது. இராமர் என்னும் தர்மத்துக்குரிய அரசனின் வாழ்க்கையை விவரிக்கிறது. சீதை அபகரிப்பு, ஹனுமான் சேவை, ராம ராவண யுத்தம் ஆகியவை முக்கியமான பகுதிகள். தர்மம், கடமை, குடும்ப பாசம், ராஜதர்மம் ஆகியவற்றை எடுத்துரைக்கிறது. 2. மகாபாரதம். இதை வேதவியாசர் எழுதியதாக கூறப்படுகிறது. பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் என்ற இரண்டு குடும்பங்கள் இடையே நடைபெற்ற யுத்த வரலாறு. இதில் பகவத்கீதை என்னும் அருமையான தத்துவ நூலும் அடங்கியுள்ளது. இது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த தர்மம், யோகா, வாழ்க்கையின் நோக்கம் பற்றிய மாபெரும் நூல். நீதி, தர்மம், மோட்சம் ஆகிய தத்துவங்களை ஆழமாக கூறுகிறது. இதிகாசம் என்றால் என்ன? இதிஹே அசீத், அதாவது இது நடந்ததே என்பது இதிகாசம் எனும் சொல்லின் அடிப்படை. இது உண்மையாக நிகழ்ந்த வரலாற்று சம்பவங்களின் தொகுப்பு என்ற வகையில் பரிகணிக்கப்படுகிறது. வேதங்களை அடுத்து இந்த இதிகாசங்கள் மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து தர்ம கோட்பாடுகளையும் வாழ்க்கை முறையையும் எளிமையாக எடுத்துரைக்கின்றன. அதனால்தான் இவை. வீடியோவை லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள்.